இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் ஒனியன் பகோடா வந்து ரெடி. ஆக கருவ விடாதீங்கோ, நிறமாக எடுத்துருங்கோ, பொன்னிறமாய். அப்போ தான் நல்லா இருக்கும். ஆனால் மொறு மொரண்டு இருக்கணும். நெருப்பை குறைச்சி வச்சு குறைஞ்ச நெருப்பை குறைச்சி வச்சு குறைஞ்ச நெருப்பில் வந்து போட்டு எடுங்கோ. அப்போ தான் டேஸ்டாயும் மொறு மொருண்டும் இருக்கும். நல்லா பகோடா மாதிரி சாப்பிட்லாம். ஆனால் இது வந்து கன நாளைக்கு வச்சிருக்கலாம், 2-3 நாளைக்கு உடனே உடனே சாப்பிட்றதுக்கு செய்யலாம். இப்போ பாருங்கோ, இன்றைக்கு செல்வன் கிச்சனில் ஒனியன் பகோடா வந்து செய்கிறேன். அதாவது வெங்காய பகோடா கடலை மாவில். இது வந்து கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்கிறேன். அதாவது எல்லாரும் வந்து கடலை மாவில் செய்வினேன். நான் வந்து இது கடலையை அடித்து கடலை பருப்பை அப்படியோ காஞ்ச பருப்பாக மெஷினில் போட்டு அடித்து தூளாக்கிட்டு பவுடராக்கிட்டு அரிச்சு எடுங்கோ. அரிச்சு எடுத்துட்டு அந்த கடைசியாக அப்படி அறுவல்னு குறுநாள் பருவத்தில் இருந்தால் அதை போட்டுட்டு இதுக்குள்ளே போட்டு கிண்டி எடுங்க. என்னென்றால் கொஞ்சம் கடிவடைக்க கடலைப்பருப்பு கடலை வடை மாதிரி கடிவடும், நல்லா இருக்கும். அப்போ அப்படி செய்து எடுங்கோ. அப்போ பாருங்கோ, இதுதான் செல்வம் கிச்சனில் இன்றைய செய்கிற. இதுக்கு நீங்கள் தேவையான பொருள்கள் ரெண்டு பார்த்தீங்களா, வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம் அஞ்சு ஒரு 500 கிராமா, கணக்காகவும் வெங்காயத்தை போடாங்க, ஒரு அளவு உங்களுக்கு ஏற்ற மாதிரி 1 கிலோண்டா பார்த்து செய்யலாம். இது நான் 500 கிராமில் செய்கிறேன். 500 கிராமே நியாயமாக வந்துடும். இது நான் சாப்பாட்டுக்கு செய்கிறேன், செய்தும் கொடுக்குறேன், நான் விற்கிறேன் நான். அப்போ இன்றைக்கு வந்து இப்படி ஒரு மெத்தட்டில் நான் கடலை பருப்பில் நான் இப்போ பிஸ்னஸ் நினைக்க இப்படி செய்து பார்ப்போம்ண்டு இதண்டா கொஞ்சம் ருசியாயும் இருக்கும், ஜனங்க விரும்புவினேன். அதால் நான் இப்படி செய்திருக்கிறேன்.
நல்லதெண்டா கடலை பருப்புலேயே செய்து கொடுக்கலாம். ஏனெண்டா கடலை மாவுன்றாலும் விலை கூட. அப்போ கடலை பருப்புலேயே செய்கிறென்றால் நல்லதானே, அதுதான் செய்கிறோம். பாருங்கோ, இப்போ இன்றைக்கு செல்வன் கிச்சனில் இதை வந்து செய்து போட போகிறோம். டிக்டாக், யூடியூப், ஃபேஸ்புக் என்று போய்கொண்டிருக்கும். இந்த யூடியூப் சேனலையும் போய் பாருங்கோ, Selvan Kitchen and blog கொண்டு இருக்கும். அதுலேயும் போய் அதில் ஒரு விரலால் ஒரு தட்டு தட்டுங்கோ. அப்போ தான் ஜனங்களுக்கு பார்த்துக்கிட்டு எதுவும் உதவி செய்யலாம். எதுவும் வருமானம் வந்தால் நம்ம எனக்கு இப்போ தானே கொஞ்ச காலம் நான் வீடியோ போடாமல் விட்டுட்டேன்னா 600 சொச்ச சப்ஸ்கிரைப் இருக்குது. நீங்களும் தட்டி கொண்டு வந்தால் வந்துடும் தானே. அப்போ இதுக்கு தேவையான நீங்கள் மாவை இப்படி எடுத்துட்டு அதை விட நீங்கள் செய்ய வேண்டிய வேலை ஒரு 10 உள்ளி, ஒரு 5-6 மிளகாய், பச்சை மிளகாய், அதோட இஞ்சி ஒரு பெரிய துண்டு, சின்ன சீரகம் பெரிய சீரகம் கொஞ்சம் கொஞ்சம் போட்டு அடித்து மெஷின்லேயே எடுத்துக்கொள்ளுங்க. கொஞ்சம் ஒரு நாள் பருவத்துக்கு அப்படி இருக்கிற மாதிரி அடித்து எடுத்துக்கொள்ளுங்க. எடுத்துட்டு நீங்கள் இந்த மாவுக்க போட்டு இதே மாதிரி உங்களுக்கு இந்த இது இருந்தால் சோளன் மாவோ அல்லது மரவள்ளி மாவோ இருந்தால் இதுக்க போட்டு கொஞ்சம் போட்டியிலண்டா கொஞ்சம் இன்னும் மொறு மொறுன்று இருக்கும், நல்லா இருக்கும். அதுதான். அப்போ நீங்களும் பகோடாவை செய்து சாப்பிடுங்கோ. ஆனால் இந்த மாதிரி இருக்கண்டு சேர்ந்து சொல்லுங்கோவன். இதுதான் இந்த செல்வன் கிச்சனில் ஸ்பெஷல், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. பாருங்கோ, இப்போ இதிலே எடுத்து வச்சிருக்கிறேன் தானே, இங்கே பாருங்கோ. பகோடா வந்து என்ன எப்படி சத்தம் கேட்குதா? நான் நினைச்சே பார்க்கல, அந்த மாதிரி கிடக்கும். கடலை வடை எப்படி மொறு மொறுண்டு சாப்பிட்றதோ அது மாதிரி கிடக்கும். நான் நினைக்கிறேன் இது வந்து பெருசாக இல்லாது வெங்காயம் போடுறபடியாக நீங்கள் வெங்காயத்தை குறைச்சி போட்டீங்கள் என்றாலும் இன்னொரு மெத்தட்டில் செய்யலாம். இங்கே வந்து வெங்காயத்தை பொரித்து அதை எண்ணெயை கொஞ்சம் பேப்பரில் ஊற்றி எடுத்துட்டு பொன்னுரத்தில் பொரித்தா அதுக்கு இப்படி போட்டும் செய்யலாம். ஆனால் இந்த உடனே சாப்பிட்றென்றால் இப்போ எப்படி செய்து, அதாவது இயற்கையான முறையில் வெங்காயத்தை பொரிக்காமல் போட்டு செய்யலாம். அப்போ வீடியோ பாருங்கோன்னு பார்த்தோண்டு இருங்கோன்னு இதான் இந்த கடலை பாருங்க, பவுடா மாதிரியே இருக்குது. ஆனால் நான் நினைச்சு பார்க்கையில் எப்படி வருமெண்டு அந்த மாதிரி இருக்குது. நீங்களும் செய்து பாருங்க. நல்ல ருசியாக சித்துண்டிக்கு நல்லா டீயை முண்டை வச்சு குடிச்சிட்டு இந்த மழை நேரத்துக்கு இங்கே ஒரு கண்ணாடி போத்தலில் போட்டு வச்சிடலாண்டா. சொல்லி வேலை இல்லை. அப்படி இருக்கு. ஏன் சும்மா இருக்காங்கோ? அந்த கனடா தம்பி ஒன்று மாதிரி இந்த வேற்றுக்கிரவாசியில் இருந்து வந்து கனடாவில் வாழ்கிறார். அந்த தம்பி சொன்ன மாதிரி சும்மா இருக்காதுங்கோ, சிம்முக்கு போங்கோ, சிம்முக்கு போங்கோ தமிழ் ஆக்களண்டு நான் சொல்கிற எங்களோட உறவுகள் சிம்முக்கு போய் யார்கிட்டையும் யாருக்கும் காசை உழைச்சி கொடுக்காதீங்க. நீங்கள் முடிஞ்சாலும் எங்கட மக்களுக்கு எங்கட கடைகளில் போய் சாமானை வேண்டுங்க. வீட்டில் நல்ல சுகாதாரமாக நல்ல சாப்பாடு செய்து சாப்பிடுங்க. மாட்டிறைச்சி அடிக்கடி சாப்பிட்டால் வேத்தொழுவும் மாடு மணத்த மாதிரி தான் இருக்கும். அப்போ நீங்கள் அதை செய்யாமல் இப்படி செய்து வீடு வழியே சாப்பிடுங்க. இதெல்லாம் உடம்புக்கு நல்லது. கடலை, வெங்காயம் வீட்டில் செய்கிறீர்கள். அங்கே இருக்கிற கண்டா தேங்காய் எண்ணெயில் செய்தால் நல்லா இருக்கும். செய்து சாப்பிடுங்க. வேறு என்ன, இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் எனக்கு என்னென்று மறுமொழியை போடுங்கோன்னு. இப்போ ரெண்டாவது இது என்ன பொரிஞ்சு வருது. நான் நல்லா இதில் விட்டுட்டு குறைச்சி விட்டுருக்குறேன் அடுப்பை. நிரம்ப விட்டால் அது வந்து பெண்டு கறியிடும். அப்போ இப்படி விட்டீங்கன்னா நல்லது.
நானே சாப்பிட்டு முடிச்சுவேன் போல இருக்கு. ரெண்டு மூன்று வாரம் போடணும். எண்ணெய் காணாது போல் கொஞ்சம் எண்ணெய் கூடுதலாக, எண்ணெய் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் வெட்டியலண்டா இதுக்கு மேலே மிதக்கக்கூடிய இருக்கணும். அப்போ எண்ணெயும் குடிக்காத டக்குண்டு செய்து எடுத்துடலாம். சரி, வேறு என்ன வீடியோ பார்த்துட்டு எனக்கு விரலால் அமர்த்தி அமர்த்தி விடுங்கோ. அம்மா இருக்காங்கோ, அமர்த்தி விடுங்கோ. அப்போ பார்த்துட்டு என்ன மாதிரி என்று சொல்லுங்கோ. நன்றி, வணக்கம். நான் செல்வன் கிச்சன்.